viruchigam.
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். 2024 மார்ச் மாதம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் அல்லது பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். விருச்சிகம் அப்படின்னாலே நீங்கள் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த செவ்வாய் பகவான் இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். எப்போ வரைக்கும்னா 15ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் 4ஆம் இடத்துக்கு போறார். ஆக 3ஆம் இடம் அப்படின்னாலே இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம், இறைவன் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ்ஃபுல் ஆகக்கூடிய ஸ்தானம். ஸோ லைஃப்ல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பு. ஸோ இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ள நீங்க துணிஞ்சு சில காரியங்களில் ஈடுபடுங்க, கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. ஆக வாழ்க்கையில நீங்க உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை நீங்க கண்டிப்பா வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்ன நினைக்கிறீங்களோ அதை செயலாக்கம் பண்ணுங்க. துணிஞ்சு சில காரியங்களில் ஈடுபடுங்க, வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். 15ஆம் தேதிக்குள்ள இதெல்லாம் பண்ணுங்க. நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள், எண்ணக்கூடிய எண்ணங்கள், செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் அத்தனையும் இறையருளால் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. துணிஞ்சு சில விஷயங்கள்ல நீங்க ஈடுபடப்படும் போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல துணை நிற்பார். 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சி. ஸோ நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ உங்களுடைய லைஃப்ல, நீங்க முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக இந்த மாதம் அமையும். குறிப்பா 15ஆம் தேதிக்குள்ள. அதுக்கப்புறம் நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணா கூட இந்த அளவுக்கு சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள என்ன நினைக்கிறீங்களோ அதை செயலாக்கம் பண்ணுங்க. உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அதை நோக்கி உங்களுடைய டிராவல் இருக்கணும். நல்லது. அதனால நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. அதோட உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்காக செலவு பண்ணுவீங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நெருங்கிய உறவினர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம். ஒரு பக்கம் உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்னொரு பக்கம் உறவுகளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம். போத்தார் சைடு ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. யாரெல்லாம் சொத்துக்கள் விற்கல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. அல்லது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு முடிஞ்சிடும். வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் அத்தனையுமே உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கண்டிப்பா நல்லா இருக்கு. கையில பணம், தனம், பொருள் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பேச்சின் மூலமாக யாரெல்லாம் வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சோர்சஸ் நிறைய இருக்கு. அதோட இந்த மாதத்துல நீங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பர்மனன்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் முதல்ல விற்கிறத பற்றி சொன்னேன். 15ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் வீடு விற்கணும்னு சொன்னேன். 15ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவர்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உருவாகும். சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், ராகு, சனி பகவான் எல்லாம் இருப்பாங்க. 4ஆம் இடம் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க, எல்லாம் இருந்தாலும் கூட. ஆகினால அது விஷயத்துல கவனம். உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் நீங்கள் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதுவும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப முக்கியம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த நல்ல சேல்ஸு ப்ராஃபிட் இருக்கும். மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு நன்மைகள் உண்டு. குறிப்பாக சிவில் லைனில் இருக்கிறவங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறவங்க ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். எல்லாமே 15ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் கவனம் செலுத்தணும். இது ரொம்ப முக்கியம். விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா நல்ல மகசூல் லாபம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. அது இல்லாமல் என்டர்டெயின்மெண்ட்டும் ஜாஸ்தி இருக்கும். உங்களுடைய 7ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 5ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு எல்லா கிரகங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலே ஒரு பக்கம் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் இருக்கு. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் எதிர்பாராத சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. யார் வீடோ கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு நிறைய வருவாங்க, நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போவீங்க. இதெல்லாமே கூடும் இந்த மாதம். யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வாழ்க்கையில நல்லா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்கு. இந்த மாதத்துல நீங்கள் ஏதாவது ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ரேஸ் லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ்ல, ட்ரேடிங்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, லோன் வாங்கி கடன் வாங்கி பண்ணாதீங்க. விட்டதை பிடிக்கிறோன்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. இப்போ இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமானது. நீங்கள் இந்த மாதத்தில் டிஜிட்டல் கரன்சி, பிட்காயின்ஸோ வேண்டாம், கிரிப்டோ கரன்சி வேண்டாம். யாரெல்லாம் கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்குங்க. அது உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் லைஃப்ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. எலெக்ஷன் டைமா இருக்கிறதுனால உங்களுக்கு பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். சொசைட்டில உங்களுக்கான அந்தஸ்து கூடும். உங்களுடைய தொண்டர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு. இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் வந்து 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கு. கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, ப்ரொஃபஷனல் எப்படி இருக்கு, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆனாலும் கூட இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமாக உங்களுடைய வேலையில நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. வேலையில நான் முதலே சொன்ன மாதிரி திருப்தியற்ற மனநிலையில் இருப்பீங்க. அல்ல எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி அந்த வேலையை திருப்திகரமாக பாருங்க. அதுக்காக நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு. ஏற்கனவே அங்கே குரு இருக்க. அப்படி சனி இருந்தாலே ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியம் இருக்கும். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்காது, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உண்டு. நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், பெட்டர் ஜாப் எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நான் பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க, நான் நல்லதொரு வேலையை தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு அமையுமா அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்கள் படித்த படிப்பு, பார்க்குற உத்தியோகத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சம்பளம், இதெல்லாமே உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, இன்ட்ரெஸ்ட் கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஏன்னா உடம்புல இனம் காண முடியாத வியாதி. குறிப்பாக குரு 6ல் இருக்கனால யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது, முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அக்ரவேட் ஆகும், கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால உடல் ஆரோக்கியத்தில் கவனம். சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை பாருங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் பரவாயில்லாமல் இருக்குது. அதில் இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ள நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பாக யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ நீங்கள் அதில் சக்ஸஸ் பண்ணுவீங்க, பாஸ் பண்ணுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள், சோர்சஸ் உங்களுக்கு நிறைய இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதத்தில் சொந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷமாக 7ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கும். கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய லவ்ல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது. லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு ட்ரை பண்ணுங்க, பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும், வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் கவர்மெண்ட் மூலமாக காரியங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவரை வரணும்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் கூடுதலாகவே இருக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி, பெண் நண்பர்களால் பிரச்சனை, போத் ஆர் சைடு ரெண்டுமே உங்களுக்கு இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிற நண்பர்களால் நமக்கு சகாயம், ஆதாயம் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு வாங்க. அது இல்லாமல் பைரவருடைய வழிபாடு, குறிப்பாக பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் கிருஷ்ண வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.